வணக்கம் வணக்கம் என் அன்பு உள்ளங்களே, எல்லோருக்கும் கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக ஓர் சிறு கதை. ஒரு குடும்பம். ஒரு குடும்பத்தில் அம்மா, அப்பா, ஒரு மகன். அவர்களின் வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கைதான் வாழ்ந்து வந்தனர். அப்பா ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். அம்மா வீட்டில். நானும் ஒரு நல்ல வேலையில் தான் பணிபுரிந்து வந்தேன். காலங்களும் கடந்தன. கொஞ்ச காலமாக அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அடிக்கடி டாக்டரிடம் அவர்களை கொண்டு செல்வது. ஆனால் ஒரு நாள் அம்மாவிற்கு சரியான வலி ஏற்பட்டு மயங்கி கட்டிலில் இருந்து விழுந்து விட்டார். உடனே நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றோம். இரண்டு நாட்களாக மருத்துவர்களும் தங்களுக்கு முடிந்த அளவு பார்த்தார்கள். ஆனால் ஆனால் அவர்களால் அம்மாவை காப்பாற்ற முடியவில்லை. அம்மாவை காப்பாற்ற முடியவில்லை. நான் அம்மா அம்மா எங்களை விட்டுட்டு எப்படி அம்மா போனாய்? என்னம்மா நாங்கள் செய்ய போறோம்? எங்களை தனியா தாய்கள் போட்டே அம்மா அம்மா எத்தனை காலம் நாங்கள் எப்படி தனியாக வாழ்வது?
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவும் தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மாவும். தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா.
ஆ காட்டி விரல புடிச்சி ஆக்காஞ்சா சொல்லி கொடுத்த, அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சி சீலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப. கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
அந்த வேதனையில் இருந்து எங்களால் மீண்டு வர முடியவில்லை. சிறு நாட்கள் வருடங்கள் ஓடியது. அப்பாவுக்கும் ஓய்வு எடுக்கும் காலம் வந்ததால் ஆசிரியர் தொழிலில் இருந்து ஓய்வு எடுத்து வீட்டோடு இருந்து விட்டார். அவருக்கு என்னை பற்றிய யோசனையில் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு சொன்னார், எனக்கு எனக்கும் வயதாகிவிட்டது, எனக்கு ஒன்று நடந்தால் அம்மாவும் இல்லை, உனக்கு ஒரு கல்யாணம் செய்து வச்சாதான் எனக்கு பெரிய நிம்மதி என்று சொல்லி பெருமூச்சு விட்டார் அப்பா. நீ ஓமண்டு சொன்னால் உடனே கல்யாணத்தை செய்திடலாம் என்றார் அப்பா. நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். திருமணமும் நடந்து முடிந்தது. எல்லோரும் ஒன்றாக இருந்தோம். என் மனைவியும் வேலைக்கு போய் வருகின்றவா. ஒரு வருடத்திற்கு பின் எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தார். எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஓடிக்கொண்டு இருந்தது. ஆனாலும் சிறு சிறு பிரச்சினைகள் வந்தாலும் நான் அதை கண்டு கொள்வதில்லை. மகனும் வளர்ந்து பாடசாலைக்கு போகின்றார். இப்போது அப்பாவும் படுத்த படுக்கையாகிவிட்டார். இதனால் எனக்கும் மனைவிக்கும் தினமும் சண்டை.
நான் வேலைக்கு போய் உங்க அப்பாவையும் பார்க்க முடியாது, அவரை வயது போன போன இடத்துக்கு கொண்டு போய் விடுங்க என்று சொன்னாள். எனக்கு எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒன்று இரவு சாப்பாடு போடும்போது பார்த்தேன், எங்களுக்கு வேறு சாப்பாடு தட்டும் அப்பாவிற்கு வேறு தட்டிலும் சாப்பாடு போட்டாள் என் மனைவி. நான் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏ ஏன் இப்படி அப்பாவுக்கு செய்கின்றாய் என்று. அதற்கு அவள், உங்க அப்பா துப்புரவில்லை அதுதான் என்றாள். இது என் மகன் தினம் தினம் பார்த்து கொண்டு வருகிறான். ஒரு நாள் மகன் என்னிடம் கேட்டான், அப்பா, என்ன ஏன் அம்மா தாத்தாவுக்கு வேறு தட்டுல சாப்பாடு கொடுக்குறா? எனக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. என் கண்களிலிருந்து கண்ணீர். அப்பாவுக்கு அப்பாவுக்கு உடலும் மனதிலும் வலி. அவர் அவரை கொஞ்ச காலத்தில் இறந்து விட்டார், எங்களை விட்டு போய்விட்டார். என் தந்தை என் தந்தை என்னை விட்டு போய்விட்டார். எவ்வளவு ஆசையாக ஆரம்பித்திருப்பார் குடும்பம். அந்த ஆசைகள் எல்லாத்தையும் விட்டு விட்டு இப்போது தன்னந்தனியாக அவரும் போய்விட்டார். என்னை தவிக்க விட்டு என்னை தவிக்க விட்டு இரண்டு பேரும் போய்விட்டார்கள். ஐயோ கடவுளே, அப்பா அப்பா அப்பா.
இந்த பாடல் அப்பா இருக்கும்போதே நேசியுங்கள். அப்பா இறந்த பின் படத்தை மாட்டிவிட்டு அழுவதை விட இருக்கும்போதே நேசியுங்கள்.
நெஞ்சுக்குள்ள கிடக்கு. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல. என் வேதனைய சொன்னா இப்ப கண்ணீர் வரும் இல்ல. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல. என் வேதனைய சொன்னா இப்ப கண்ணீர் வரும் இல்ல. அப்பா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல. உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. அப்பா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல. உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. அம்போன்னு என்ன விட்டு எங்கே நீ போனாயப்பா? ஐயோன்னு ஒரு சனோ என்னையும் பாக்குதப்பா.
அப்பான்னு யார நானு ஆசையா கூப்பிடுவேன், பக்கத்தில நீ இல்லையே எப்படி நான் சாப்பிடுவேன். காடு கழனி எல்லாம் நீ நடந்த கால் தடத்தை தேடி பாக்குறேன், நான் தேடி பாக்குறேன். உன்னோட வேட்டி சட்டை தோளோர மல்லு துண்ட போட்டு பாக்குறேன், நான் போட்டு பாக்குறேன். தீராத பாசத்தை நான் உன் மேல வச்சிருக்க, யாரோடும் சொல்லாமத்தான் என்னோட வச்சுக்கிட்டேன். அப்பா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, ஓம் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. அப்பா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, ஓம் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. செல்லம்மா என் பேரத்தான் நீ அழைக்க கேக்குதப்பா, எங்கிருந்து கூப்பிடுற சுத்தும் முத்தும் பாக்குறம்பா. நீ போன காட்சி எல்லாம் நெஞ்ச விட்டு போகலையே, ஆண்டு பல ஆன பின்னும் என் மனசு ஆறலையே. கலங்கும் கண்ணுலதான் தூக்கம் வந்து சேர ரொம்ப நேரமாகுதே, ரொம்ப நேரமாகுதே. கண்மூடி நிம்மதியா நான் தூங்கி எழுந்து நீண்ட காலமானதே, நீண்ட காலமானதே. அப்பா நீ சொன்ன சொல்ல ஞாபகத்தில் வச்சிருக்க, சொன்னபடி மாறாமத்தான் நல்ல வழி நான் நடப்பேன். அப்பா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, ஓம் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. உன்னுடைய முகந்தான் கண்ணுக்குள்ள இருக்கு, உன்னை பத்தி நினப்பு நெஞ்சுக்குள்ள கிடக்கு. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல, என் வேதனைய சொன்னா இப்ப கண்ணீர் வரும் இல்ல. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல, என் வேதனைய.
காலங்களும் உருண்டு ஓடியது. மகனுக்கும் திருமணம் செய்து வைத்தோம். அவர்களுக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். எல்லோரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் என் மகனுடன் மருமகள் கதைப்பது என் காதில் கேட்டது. இனி இனி என்னால் உங்களோட அப்பா அம்மாவை பார்க்க முடியாது. எங்களுக்கு இரண்டு பிள்ளைகள், நானும் வேலைக்கு போகிறேன், நான் நீங்களும் வேலைக்கு வேலை என்று ஓடுகிறீங்கள். நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அவர்களை எப்படியாவது வயோதிபர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்கோ. என்னால் இனி பார்க்க முடியாது. எனக்கு உடனே பழைய ஞாபகம் வந்தது. என் அம்மா தாத்தாவுக்கு செய்த ஒவ்வொரு காரியமும் என் கண் முன்னே ஒரு படமாக தெரிந்தது. அதுதான் சொல்லுவார்கள், எதை நாங்கள் விதைக்கின்றோமோ அதை அறுத்துத்தான் தீர வேண்டும். நல்லதை விதைத்தால் நல்லதே கிடைக்கும், தீமையை விதைத்தால் தீமையே அறுப்போம். பெற்றோர் வயது சென்ற காலங்களில் அவர்களை மதித்து அவர்களை கனம் பண்ணி அவர்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் செய்து அவர்களை தள்ளி விடாதபடி செய்தால் உன் வாழ்நாள் ஆசீர்வாதமாக இருப்பாய். அதுதான் சொல்லுவார்கள், எதை நாங்கள் விதைக்கின்றோமோ அதை அறுத்துத்தான் தீர வேண்டும். நல்லதை விதைத்தால் நல்லதே கிடைக்கும், தீமையை விதைத்தால் தீமையை அறுப்போம். பெற்றோர் வயது சென்ற காலங்களில் அவர்களை மதித்து அவர்களை கனம் பண்ணி அவர்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் செய்து அவர்களை தள்ளி விடாதபடி செய்தால் உன் வாழ் ஆசீர்வாதமாயிருப்பாய். நன்றி. ஆக்கம் பிரியமான ரசிகை. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் ஆர் மோகன்.
தன்வினை தன்னை சுடும் தத்துவத்தில் தவறில்லை, ஊழ்வினை உன்னை தேடும் உருவத்தில் வருவதில்லை. தன்வினை தன்னை சுடும் தத்துவத்தில் தவறில்லை, ஊழ்வினை உன்னை தேடும் உருவத்தில் வருவதில்லை.
தர்மம் தவறி வாழ்ந்தால் தரை மட்டும் உறுதியடா, வர்மம் வைத்து வாழ்ந்தால் இறை சட்டம் இறுதியடா. தன்வினை தன்னை சுடும் தத்துவத்தில் தவறில்லை, ஊழ்வினை உன்னை தேடும் உருவத்தில் வருவதில்லை. கர்மம் கடிந்து வாழ்ந்தால் காணல் நீர் உலகமடா, மர்மம் நிறைந்து வாழ்ந்தால் மண்ணில் உயிர் மாயமடா. உன்பட்ட உள்ளத்தின் புன் சிரிப்பும் கொல்லுமடா, பண்பட்ட உள்ளத்தின் கண் திறப்பும் வெல்லுமடா. தன்வினை தன்னை சுடும் தத்துவத்தில் தவறில்லை, ஊழ்வினை உன்னை தேடும் உருவத்தில் வருவதில்லை. மனித குலம் தழைத்தாட மனு தர்மம் தேவையடா, இனிது மனம் இணைந்தாட இறை தர்மம் தேவையடா. மனித உள்ளம் கள்ளம் கண்டால் மாநிலமே நரகமடா, புனித உள்ளம் எவரும் கொண்டால் புவனமே சொர்க்கமடா, புவனமே சொர்க்கமடா.